ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மாவிளக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? ஈஸியாக ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கேங்க. இந்த அளவுக்கு மாவிளக்கு செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி போதுமான அளவு. அதை எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா தண்ணி வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒன்று டு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதுங்க. அதுக்கு மேலே ஊறணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு அர்ஜென்ட்டாக உங்களுக்கு மாவிளக்கு போகணுன்னா ஒன் ஹவர் ஊறினாவே போதும். மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ் வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி ஒரு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி வே காட்டன் கிளாத்து அதை வந்து கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல பரப்பி விட்ருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா ஈரம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் எடுத்தால் கீழே விழுகணும். கையில் கொஞ்சோண்டு ஒட்டினா போதும். அந்த மாதிரி ஸ்டேஜில் ஒரு மிக்ஸி ஜாரில், ஈரம் இல்லாத மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டு இந்த ஏலக்காய், ஏல விதை சொல்லுவாங்கள்ல, அது ரெண்டு போட்டிருக்கேன். அதை போட்டு இதோட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதையும் போட்டுட்டு அப்புறம் வெல்லம் வந்து இதுக்கு கரெக்டாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அரிசி வாக பொறுத்து ஒரு சில அரிசி வந்து நிறைய வெல்லம் பிடிக்கும், ஒரு சில அரிசி வந்து கொஞ்சம் வெல்லத்துக்கே நல்லா இலக்கம் கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் நல்லா நீங்கள் துருவி வச்சுக்கோங்க. நான் காட்டுற மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமாக போட்டு அரைச்சிங்கன்னா அந்த இதில் நமக்கு பார்த்தாவே தெரியும், ஒன்று சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு தாம்பாளத்தில் போட்டு இந்த மாதிரி பெனஞ்சிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிணையும் போது நம்ம கை சூட்டுக்கு இன்னும் கூட கொஞ்சம் வெல்லம் இலகும். அதுக்கப்புறம் பிடிச்சிங்கன்னா மாவிளக்கு ரெடி.